வாங்க வாங்க. 4 மணிக்கு.
ஓம்அகத்தீசாயநமக. ஓம் சிவமகா அகத்தியர் வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சாமி, வேறு வேறு சிந்தனைகள் பயணப்பட்டுட்டு இருந்தேன். ஒன்றே ஒன்று எனக்கு சொன்னீங்க, ஒரே வார்த்தை, ஓம்அகத்தீசாயநமக. அதை மட்டும் சிந்தனையில் வைக்க சொன்னீங்க. அதை சொல்ல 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 எல்லா செயல்களும் நீங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு காட்சிகள் எல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜையில் சிவன் காட்சியும் வாலைச்சித்தரோட ரூபங்களும் பார்த்தேன். மேக்சிமம் எல்லா வடிவங்களும் தரையில் எனக்கு தெரியுது. கலக்கப்பட்டி சாமியை பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வடிவங்களாக எனக்கு காட்சி தர்றாங்க. அதோட சூட்சமத்தை சொல்லி எனக்கு ஆசி கொடுங்க சாமி.
நற்பெருமகா அகத்திய வாலை சபைதனில் அருள் வடிவாய் வீற்றிருக்கும் அற்புத வண்டல்வனம் மாநகர் தல தேவியாய் தல விருட்ச நிலையாய் அகிலாண்ட நிலையாளும் அற்புத முப்பெரும் தேவியின் வடிவமாய் பால திரிபுர சுந்தரியுடைய திருவுருவமாய் அமர்ந்திருக்கும் வடக்குவா செல்வியினுடைய ஆற்றல் நிறைந்திருக்கும் சிவ சற்சங்கம நிகழ்வுதனிலே அகத்தியன் யாம் உமக்கு நல்லாசிகள் வழங்குகிறோம்.
அகத்தீசாய நமக.
இச்சற்சங்கம நிகழ்வின் ஓசை கேட்டு காவலுக்கு அமர்ந்திருந்த பால திரிபுர சுந்தரி உள்வந்து அமர்கின்றாள் சிவமகா வாலைச்சித்தனின் மடிதனில்.
ஓம்அகத்தீசாயநமக. ஓம்அகத்தீசாயநமக.
அவ்வாறு அகமகிழ்வு ஆனந்தம், இயல்பு நிலை இறை காட்சிகள், இயல்பு நிலை ஆனந்த காட்சிகள், அருள் நிலை இறை காட்சிகள், இவை யாவையும் எளிதாக பெறுகின்ற அற்புத சபை நாடி அரிதான சபை என்று இச்சபை அறிந்து வந்த பல்லவ தேய சீடனுக்கு அகத்தியன் நல்லார்.
ஓம்அகத்தீசாயநமக.
அத்தேயமதில் இருந்து அருள்பாலிக்கும் அற்புதமான விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி இணை நிலையாய் கண்ட நூல்வழி காணும் சீடருக்கும் அவனோடு இணைவழி காணும் சீடர்கள் யாவருக்கும் நீர் உள்ளிட்ட அனைவருக்கும் அகத்தியன் நல்லார்.
அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூல் பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது யாவருடைய சரீரங்களுக்குள்ளும் என்பதற்கும் இது ஒரு சான்று என்றார்.
ஓம்அகத்தீசாயநமக.
காட்சிகளும் வடிவங்களும் அவரவர் சொல்லில் வருகின்ற அவரை அறியாத தமிழ் மொழிகள் யாவும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலே என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம்அகத்தீசாயநமக.
அற்புதமாக ஒற்றை நாமம் அதிலே ஓம்அகத்தீசாய நாமம் என்னும் அத்தகைய நாமத்திலே இச்சபைதனில் என் நாமம் உரைக்க வேண்டாம், என் நாமம் மட்டும் உரைத்தால் போதும் என்று யாம் காட்டிய ஜீவநாடி வழிகளில் அந்நாமத்தினை அவன் நாமம் மறந்து அந்நாமத்திற்குள் அவன் நாமத்தை மறந்து ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் அத்துணை தெய்வங்களின் நாமங்களை எல்லாம் மறந்து என் நாமமாம் என் நாமம் அகத்திய நாமத்திற்குள் அத்துணை நிலையும் கண்டவனது சீடனாய் வந்து நின்ற நீர் உரைக்கும் நாமம் அது இவன் நாமமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்அகத்தீசாயநமக.
சிவசபையில் அகத்திய நாமத்தை உரைப்பவன் சிவசபை ஆசானுடைய நாமத்தையே உரைக்கின்றான். ஏனெனில் அவன் நாமம் மறைந்து மறந்து என் நாமம் சூட்டப்பட்டது அவனுக்கு என்று உரைக்கின்றான்.
ஓம்அகத்தீசாயநமக.
அவன் அவனாய் இல்லாது இவனாய் மாறுகின்ற பொழுது, சிவனாய் அமர்ந்த பொழுது அகத்தியன் வணங்கும் ஆசான் கொண்ட சபை இச்சபை மட்டுமே என்று யாம் உரைக்கின்றோம்.
ஓம்அகத்தீசாயநமக.
அகத்தியன் பணி செய்யும் சபையை எங்காவது காண இயலுமா? அகத்தியன் ஆசானுக்கு பணி செய்யும் சபை இங்கு மட்டுமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம்அகத்தீசாயநமக.
அந்த பிரம்மாண்ட உலகையெல்லாம் அடக்கி ஆளும் அகத்தியனை ஒரு சிறு நாமத்திற்குள் அடக்கியவன் சிவசபை ஆசான் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ராமநாமத்திற்கு இருக்கும் ஆற்றல் தெரியும் அல்லவா? ராமநாமத்தை வைத்து ராமனையே வெல்லலாம் என்று உணர்த்துகின்ற பிரபஞ்சம் இது. ராமநாமத்தை பயன்படுத்தி ராமனையே வெல்லுவதற்குரிய ஆற்றலை வாங்க பெற முடியும் என்றால் அகத்திய நாமத்தினை உச்சரித்து அகத்தியனை தஞ்சமடைய வைத்த சபை இச்சபை என்று அகத்தியன் உரை.
ஓம்அகத்தீசாயநமக.
அவ்வாறு அகத்திய நாமம் கொண்டவனது திருவடியில் தஞ்சமடைகின்ற பொழுது பிரபஞ்சத்தில் தஞ்சமடைந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
பிரபஞ்சத்தை ஆள்பவன், பிரபஞ்சத்தை ஆள்பவனை தஞ்சமடைய வைத்த சபைதனில் அவன் திருவடி ஆசான் திருவடியில் தஞ்சம் அடைபவன் பிரபஞ்சத்தின் அடியில் தஞ்சமடைந்து பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கின்றான். அவ்வாறு கலந்திருப்பவன் உரைக்கும் நாமம் அகத்திய நாமம். அந்நாமத்திற்குள் அத்துணை ஆற்றலும் உள்ளிருந்து காட்சிகளாக வெளிவரும், அருளாற்றலாக வெளிவரும், அருள் இகலோக ஆசிகளாக வெளிவரும், அருள் பரலோக ஆசியாகவும் வெளிவரும் என்று அகத்தியன்.
ஓம்அகத்தீசாயநமக.
அவ்வாறு பெயர் பெற்ற பெரும் பிரபஞ்ச மகா சபைதனிலே நற்சீடனாய் முதன்மை சீடனாய் வலம் வர அகத்தியன் நல்லாசி.
ஓம்அகத்தீசாயநமக.
அகமகிழ்வோடு அமர்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் பக்குவப்பட்டு வருகின்றார்கள். பிரபஞ்ச மகா சபையிலே எங்கும் காணா நிலை, எச்சபையிலும் நடக்க ஒண்ணா நிலை இது. ஒவ்வொரு சீடனுடைய அங்க அசைவுகளையும் தன் விரல் நுனியில் வைத்திருக்கின்ற ஆசான் அமைந்திருக்கும் சபை ஈரேழு 14 லோகத்தில் எங்காவது காட்டுங்கள், இச்சபையை யான் திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம்.
ஓம்அகத்தீசாயநமக.
அத்துணை ஆற்றலையும் அத்துணை இயக்கங்களையும் அத்துணை அசைவுகளையும் தன்னகம் கொண்டு வைத்திருப்பவனுடைய ஆளுமை எவ்வாறு இருக்கும் என்பதற்கு சிவசூட்சம நூல் ஒரு சான்று. அவ்வாறு அந்நிலையை உணர்ந்தவன் கரங்களில் மட்டுமே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தவழும். அவனை உணர்ந்தவன் கரங்களில் சரீரங்களில் மட்டுமே ஆதி கைலாய சூட்சம நூல் திகழும் என்று அகத்தியன்.
ஓம்அகத்தீசாயநமக.
அவ்வாறு நூலை சுமப்பவன் அவனை சுமக்கின்றான். அவனை சுமக்கின்ற பொழுது அவன் சிவனை சுமக்கின்றான். சிவனை சுமக்கின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்தை ஆளும் நிலைதனை சுமக்கின்றான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அந்நிலை பெற்ற சபையில் சீடனாய் வளர்ப்பவரும் உமக்கு ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகமகிழ்வார்.
ஓம்அகத்தீசாயநமக.